டெய்ரி ஃபார்ம் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு 30 மாடுகள் குறையாம இருக்கும். என்ன விதமான மாடுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹச்சப் கிராசான மாடு, ஜெர்சி கிராசான மாடு, நாட்டு கிராசான மாடு, எல்லா விதமான மாடுகள் இருக்கும். பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ரேட் எவ்வளோ ரேட்ல இருந்து இருக்குன்னு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 85,000லாம் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? மாடு இப்படி தான் ஹெவி சைஸ்ல நல்ல நல்ல பெருங்குட்டான மாடுகள் மட்டுமே தான் இருக்கும். பாருங்க, மட்டி சட்டை பாருங்க எப்படி இருக்கும், பட்டை கிளப்புது, ஒவ்வொரு காம்பு கெட்ட வெளியே இருக்கும், மடியில இருக்க நரம் மூட்டை எப்படி பாருங்க, அடியில இருக்க நரம் மூட்டை எந்த அளவு இருக்கு பாருங்க. மாடை பார்த்தாலே தெரியும். இந்த மாடு பார்த்தீங்கன்னா மோட்டி டைப்பான மாடு. சரிங்களா? மோட்டி டைப்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொம்பு இல்லாத மாடு தான் மோட்டி டைப்புன்னு சொல்லுவாங்க. மாடை பார்த்தீங்கன்னா சுட்ட கொம்பு இல்லை, பிறவி மொட்டை தான். நல்ல ஹெவி சைஸான மாடு. மாடு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்ல ஹெவி சைஸான மாடு, நல்லா கறக்கும். இது பண்ணைக்கெல்லாம் அந்த மாடு போச்சுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் நேப்பர் தட்டெல்லாம் நல்லா கொடுத்து நல்லா பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தா நல்லா கறக்கும். காம்போட நீளங்கள், காம்போட இடைவெளி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நரமூட்டம் பாருங்க, அடியில் இருக்க நரமூட்டம் எப்படி இருக்கு பாருங்க, நரம்பு எப்படி இருக்கு பாருங்க, பட்டை கிளப்புது பாருங்க. எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி எங்கேருந்து முடியுது பார்த்தீங்களா? அடி வயிற்றுல இருந்து பின்னாடி வரைக்கும் இருக்கு. சரிங்களா? நல்லா ஹெவி சைஸான மாடு, நல்லா நரமூட்டம் நல்லா இருக்கு, நல்லா பட்டை கலப்புது. அடுத்த மாடை பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜெர்சி கிராஸான மாடு. சரிங்களா? ஜெர்சி கிராஸில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்ல கருப்பு, பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல செவல நிறம். சரிங்களா? அந்த மாடு நல்ல பட்டன் காம்பு அமைஞ்சிருக்கு. இந்த மாடோட மடி சட்டை பாருங்க எப்படி பாருங்க, நல்ல ஊசி காம்பு. ஊசி காம்புனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காம்பு பார்த்தீங்கன்னா அந்த இப்படி இருக்கதான் ஊசி காம்புன்னு சொல்லுவாங்க. நரம்பூட்டம் அடியில் இருக்க நரம்பூட்டம் எப்படி பாருங்க, மடியில இருக்க நரம்பூட்டம் இருக்கணும், அடியில் இருக்க நரம்பூட்டங்கள் எந்த அளவு இருக்கு பாருங்க. சரிங்களா? இவங்களோட நம்பர் நீங்க நோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 99 52 97 52 92. சரிங்களா? இதான் இவங்களோட நம்பரு. இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம அருள் டெய்ரி ஃபார்ம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிறதுல. சரிங்களா? வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி தான் நம்ம இங்கே மாடு எல்லாமே இருக்கு. நம்ம அருள் டெய்ரி ஃபார்ம் பண்ணையும் அங்கே தான் இருக்கு. சரிங்களா? அந்த மாடு பாருங்க, ஹெவி சைஸ் அந்த மாடு. கிட்டத்தட்ட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 85,000 ஸ்டார்ட் ஆகுது மாடு. கிட்டத்தட்ட 1.20 1.50 வரைக்கும் மாடுகள் இருக்கு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஹச்சப்பில் நல்ல கிராஸான மாடுங்க பாருங்க, ஹெவி சைஸான மாடு. இந்த மாதிரிலாம் குட்டியான ஒரு மாடு தான் ஏற்ற முடியும். நல்ல நல்ல கலர் பேஜான மாடு, நல்ல முக லட்சணத்தோட இருக்கு பாருங்க. நல்ல மொழியெல்லாம் பாருங்க எப்படி பாருங்க, நல்ல பரப்பா பார்க்கக்கூடிய மொழி. மட்டி சட்டை பார்ப்போமா? பொதுவாகவே மட்டி சட்டை தான் நம்ம பார்க்கணும். நல்ல பட்டன் காம்பு, நல்ல மிஷின் கரையாக இருக்கட்டும், கை கரையாக இருக்கட்டும், எப்படி கறந்தாலும் எந்த வித பிரச்சனையும் இல்லை. குணம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடுங்க பாருங்க. கை வைக்க யாருமே பிடிக்கல பாருங்க. மாடை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பிடிக்கல, அவ்வளோ சாதுவாக இருக்கு. சரிங்களா? சாதுவாக இருக்கு. நரம்பூட்டம் பாருங்க எந்த அளவு இருக்கு பாருங்க. அடியில் இங்கே ஸ்டார்ட் ஆகுது நரம்போட்டம் பார்த்தீங்கன்னா இங்கே வர எப்படி பாருங்க. மடி நரம்பு பாருங்க எப்படி பாருங்க. மடி நரம்பு பொறுத்து தான் நம்ம பால் வந்து ஜம்முன்னு வரும் சொல்லுவாங்க. இந்த மாடு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அவங்களோட நம்பர் பார்த்தீங்கன்னா 99 52 97 52 92. சரிங்களா? இந்த மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஹச்ச பிராசான மாடு, நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு. சின்ன சின்ன கொம்பு, ரொம்ப பெரிய கொம்பு கிடையாது, சின்ன சின்ன கொம்பு. இந்த மாடை பாருங்க, நல்லா சூப்பர், நல்ல மடி செட்டோட இருக்கு. நல்ல கறக்கும் இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா. இந்த மாடெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷ காலங்கள் நாம இந்த மாடுகளை வச்சுக்கலாம். நான் மாடு இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில நீங்கள் லைவ்ல பார்த்துட்டு இருக்கீங்க. காலையில மருள் டைரி ஃபார்ம் பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து மாடு பார்க்க வந்துட்டாங்க, மாடு பார்த்துட்டு இருக்காங்க. சரிங்களா? இந்த மாடு பாருங்க, நல்ல செவ்வல நிறத்தில் உள்ள மாடு, சின்ன சின்ன கொம்பு தான், நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. நல்லா கறவை ஜம்முன்னு இருக்கும், நரமோட்டங்கள் இருக்கும், அடியில் இருக்க நரமோட்டமாக இருக்கட்டும், ஜம்முன்னு இருக்கு பாருங்க. மாடை பாருங்க, எப்படி பாருங்க, நல்லா ஹெவி சைஸான மாடு, நல்லா காட்டு மேய்ச்சல் இந்த மாடு தான். இந்த நம்பர், இந்த மாடு உங்களுக்கு வேணாலும் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். நம்பர் பார்த்தீங்கன்னா 99 52 97 52 92. சரிங்களா? ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா உடனே வந்து மாடு வாங்கிக்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா 3 நிறமான மாடு. 3 நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு, வெள்ளை, செவலை, 3 நிறமான மாடு. நல்ல ஹெவி சைஸான மாடு. மாட்டு பார்த்தீங்கன்னா செம தோரணையான மாடு, நல்ல ஒரு நெய் கட்டமான ஹைட்டு வெயிட்டு பாருங்க, நல்ல ஹெவி சைஸான மாடு, சூப்பர் மாடுங்க. பாருங்க மாடு எப்படி இருக்கு பாருங்க, நல்ல ஹெவி சைஸான மாடு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மட்டியில் எப்படி இருக்கு பாருங்க, மட்டி சட்டை எப்படி இருக்கு பாருங்க. பிரதர் கேமரா இருக்கு, நீங்க அங்கே தட்டி விட்றாங்க. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இடைவெளி இருக்கு. நரமூட்டம் பாருங்க. அண்ணன் எந்த ஊரில் இருக்கின்றது? இது எல்லாம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிற இடத்துல அருள் டைரி ஃபார்ம் இருக்கு. நரமூட்டம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அடியில் இருக்க நரமூட்டம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி எங்கே முடியுது, காம்போட நீளங்கள், காம்போட இடைவெளி நல்ல ஒரு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. நல்ல கறக்குங்க. அந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு கறக்கும், பட்டையை கலப்பிடும் பாருங்க. ஹெவி சைஸான மாடு. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி சைஸான மாடு, நல்ல ஒரு தோரணை ரேட்டு பார்த்தீங்கன்னா பிரதர் மாடு வந்து 85,000 ஸ்டார்ட் ஆகுத மாடு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.50 வரை மாடு இருக்குது. நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து, நம்ம நேரில் வந்து பார்த்து மாடு வாங்குறது ரொம்ப நல்லது. நான் எப்போதும் சொல்லுவேன். பாருங்க, மற்ற நரமூட்டங்கள் எல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புது மாடு. நல்ல ஃபேட்டு. இந்த மாடுலாம் பார்த்தீங்கன்னா எசனை ஃபேட்டுக்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. எசனை ஃபேட்டு ஜம்முன்னு இருக்குங்க. 3 நிறமான மாடுனால எசனை ஃபேட்டு நல்லா இருக்கும். இந்த மாடு பார்த்தீங்கன்னா செம்புத்துன்னு சொல்லுவாங்க. இதுவும் நல்ல நெய்க்கட்டான மாடு. மாடு இருக்கு பாருங்க, அப்படியே உடம்புல பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பு நீங்கள் பார்க்க முடியாது. மாடு அப்படி நல்லா முழு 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 இருக்கு. நல்ல சின்ன மூஞ்சி, நல்ல குட்டை காலில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி காம்போட நீளங்கள் விட்டு பாருங்க, நல்ல நல்ல நீளங்கள் நல்லா இருக்கு. நரமூட்டங்கள் நல்லா இருக்கு. அடியில் இருக்க நரமூட்டம் பாருங்க, எடுத்து பாருங்க. அடியில் இருக்க நரமூட்டங்கள், மடியில் இருக்க நரமூட்டங்கள் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அது சூப்பர்.
ஒரு ஹெவி சைஸாக நல்ல மாடு. சரிங்களா? அதே மாதிரி குணம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மாட்டுக்குமே குணம் நல்லாவே இருக்கும். நல்ல நெத்தியில ஒரு வெள்ளையோட சின்ன கொம்பு தான், ரொம்ப பெரிய கொம்பு தான் இல்லை. பார்த்தீங்கன்னா மூக்கில் லைட்டாக ஒரு வெள்ளை, நெத்தியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை இருக்குது. நல்ல ஹெவி சைஸான மாடு, நல்ல ஜெர்சி கிராஸான மாடு. நல்ல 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 கருங்காம்பில் இருக்கு பாருங்க. நல்ல கருங்காம்பில் இருக்கு. மட்டி செட்டு நல்லா ரோஸ் மட்டி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஜம்முன்னு நல்ல சூப்பர் மாடுங்க.
மாட்டுக்கு நோவு நொடி வராது.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி சைஸில் இருக்கு பாருங்க.
இந்த மாதிரி
மாடை பாருங்க, ஜம்முன்னு இருக்கு மாடு. இந்த மாடு உங்களுக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா சுட்ட கொம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா மோட்டி டைப்புன்னு சொல்லுவாங்க. பட் இது சுட்ட கொம்பு சரியாக சுடலை. அதனால வந்து இந்த மாடு வந்து கொம்பு இப்படி இருக்கு. நல்லா கருங்கமும் காம்பெல்லாம் மட்டிலாம் பாருங்க திரிஞ்சிட்டு தான் இருக்கு. போனால் எப்படின்னு பார்ப்போமா? யாருமே பிடிக்கல. பார்த்துக்கோங்க, ஃப்ரெண்ட்ல யாருமே பிடிக்கல, நம்ம தான் கை வைக்கோம். ஒண்ணுமே செய்யல பாருங்க. இவ்வளோ சுருக்கு இருக்கு, இன்னும் இவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. ஜம்முன்னு இவ்வளோ சுருக்கு இருக்கிறப்போ இன்னும் பை வைக்க பார்த்தாங்க. சரிங்களா? இன்னும் பை வச்சா மாடு நடக்க முடியாத அளவுக்கு தான் பை வைக்கும். இது செம்புத்துன்னு சொல்லுவாங்க. நல்லா சூப்பர் மாடு. நல்லா மட்டி செட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கு. நல்ல நீளமான காம்பு. இந்த மாடு கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் வரை பிடிக்கும் ஈனதுக்கு. கண்டிப்பாக பிடிக்கிறதுனால அந்த மட்டி செட்டு தெரில, அதனால அந்த மாடு இந்த அளவுக்கு தோரணே தெரியாது. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சைஸான மாடுங்க. ஜம்முன்னு இருக்கு மாடு பாருங்க, எப்படி பாருங்க. இல்லை பார்த்தீங்கன்னா பண்ணைக்கா இருக்கட்டும், சம்சாரி யாருக்குன்னா அந்த மாடு ரொம்ப உகந்த மாடு. ஹெவி சைஸான மாடு தான். 10 10 கறக்கூடிய மாடு. மாட்டை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா கம்பீரமான பாருங்க. மட்டியை பாருங்க. அடி வயிற்றுல ஸ்டார்ட் ஆகுத மாதிரி பின்னால எது வரைக்கும் இருக்கு பார்த்தீங்களா? நல்ல ஹெவி சைஸ்ல சூப்பர் மாடு. இப்படி மாடு ஒரு மாடு ஒரு சம்சாரியா இருக்கட்டும், நம்ம வந்து பண்ணையில மாடு வளர்க்குறோம் இருக்கட்டும், இப்படி ஒரு மாடு நம்மகிட்ட இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு தோரணையான மாடு. நம்பர் பார்த்தீங்கன்னா 99 52 97 52 92. உங்களுக்கு மாடு வேணா நீங்கள் உடனே ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம், வீடியோ கால் மூலமாகவும் வாங்கிக்கலாம், எப்படினாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் பார்க்குறது லைவ் வீடியோ. சரிங்களா? இங்கே பாருங்க, இவ்வளோ மாடு இருக்குது. நீங்கள் ஒரு சிலர் சொல்லுவாங்க 2 மாடு 3 மாடு வச்சுட்டு நிறைய மாடு இருக்குது பார்க்க வாங்கன்னு சொல்லுவாங்க நினைப்பாங்க. பாருங்கள், செட்டுக்குள்ளேயும் அவ்வளோ மாடு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இது ஃபுல்லாகவே மாடு தான். சரிங்களா? இந்த மாடை பற்றி பார்க்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க. நல்லா செப்பல நேரம், நல்லா அருமையான மாடு. மட்டியை பாருங்க, இருக்கு பாருங்க. மட்டி செட்டு நல்ல. இந்த மாடெல்லாம் ஃபேட்டு பட்டை கலப்பம். ஒரு நம்ம 5-6 அச்சப் மாடு வச்சுருக்கோம், நமக்கு வந்து ஃபேட்டு கம்மியாக இருக்குது, அதோட பால் தரம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாடு ரொம்பவே ஏற்ற மாடு. இந்த மாடு கண்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தான் பிடிக்கும், ரொம்பலாம் பிடிக்காது. சூப்பர் மாடு. பிரதர், உங்களுக்கு என்ன என்ன வேணும் சொல்லுங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து மாடு, இப்போ நீங்கள் இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நான் சொல்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா அவங்க ப்ரைஸ் கரெக்டாக சொல்லிடுவாங்க. என்ன ப்ரைஸ் வரும், ஃபைனல் ரேட் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத கரெக்டாக அவங்க சொல்லிடுவாங்க. சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா எலும்பு கனமான மாடு. சரிங்களா? எலும்பு கனமான மாடு. இந்த மாடை பார்த்தாச்சு, நல்ல எலும்பு கனமான மாடு. உங்களுக்கு இந்த மாடு பாருங்க, நல்ல செவல நிறத்துல நல்ல ஜம்முன்னு நல்ல நல்ல மட்டியை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பின் மட்டி எவ்வளோ நீளம் இருக்குது, அட்டியில இருந்து மட்டி சட்டி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடியில் இருக்க நரமுட்டை எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு ஜம்முன்னு இருக்கு பாருங்க. நல்ல ஹெவி சைஸ், நல்ல ஹெவி சைஸான மாடு, நல்ல தோரணையான மாடுங்க. எதுவுமே நாட்டு மாடு இல்லைங்க, இதெல்லாம் ஜெர்சி கிராஸு, ஹச்சப் கிராஸு, அந்த மாதிரி உள்ள மாடு தான். சரிங்களா? பாருங்க, மட்டி செட்டு, நல்ல காம்போட நீளங்கள், காம்போட இடைவெளி, நல்ல குட்டை மூஞ்சி, சூப்பர் சூப்பர் மாடுலாம். நல்ல 20 லிட்டர் பால் ஜம்முன்னு கறக்கும். நல்லா பார்த்தோம்னா 20 லிட்டர் பால் கறக்கும். இந்த மாடை பாருங்க. இது பார்த்தீங்கன்னா கருப்பு செவலும் சேர்ந்த மாடு, நல்ல ஊசி காம்பில் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காம்போட இடைவெளி இருக்கு பாருங்க. நீளங்கள், மிஷின் கரையாக இருக்கட்டும், கை கரையாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். இந்த மாடை பாருங்க. இது நல்லா செவலம், நல்லா ஜெர்சி கிராஸான மாடு. இந்த மாடு உங்களுக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். நம்பர், அவங்களுடைய நம்பர் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா 9952 97 52 92. சரிங்களா? ஹெவி சைஸான மாடு. மாடுலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்படி வாங்குறாங்க அப்படின்னு விலை என்ன, 85,000 ஸ்டார்ட் ஆகுத மாடு கிட்டத்தட்ட 1.50 வரைக்கும் மாடு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 3 நேரம் மாடு, கருப்பு வெள்ளை செவலை 3 நேரமும் சேர்ந்துருக்கு. எஸ்என்எஃப் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எவ்வளோ மாடு இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தாலே தெரியுங்க. பாருங்க எத்தனை மாடு இருக்குது பாருங்க. பாருங்க இவ்வளோ மாடு இருக்கு பாருங்க. ஃபுல்லாக அன்றைக்கி வந்து எல்லாமே சேல்ஸுக்காண்டி தான் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நேரில் வந்து கூட வந்து பார்த்துக்கலாம். எங்கே நம்ம பண்ண அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி. சரிங்களா? பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி தான் அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாண்டு பின்னாடி எங்கண்ணே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பின்னாடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து பக்கத்துல தான் தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டவர் தெரியுங்க எல்லாத்துக்குமே. இந்த ஹைட்டான டவர் தெரியுதா? இந்த டவர் தான் அந்த வந்து இந்த டவர் பக்கத்துல தான் இருக்கு. சரிங்களா? இந்த டவரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த டவர்லேருந்து பாருங்க, அப்படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அங்கே தான் மாடு இருக்குது. இந்த டவரை பார்த்துட்டு எல்லாருமே நீங்கள் வரலாம். டவரு நீங்கள் வந்து வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வந்து பைக்லேயோ இல்லாட்ட காரில் வந்திருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடு பார்க்கணும்னு ஆசைப்பட்டா கூட இந்த டவரை பார்த்து நீங்கள் வந்துடலாம். டவர் பக்கத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் இப்படி வரிசையாக கட்டியிருப்போம், வரிசையாக இருக்கு பாருங்க. வேப்ப மரத்தை பாருங்க, அப்படி வரிசையாக இருக்குது பார்த்தீங்களா? நேராக நம்ம வந்துடலாம். சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.